Welcome to AAA Cooking Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சூப்பரான ரொம்ப டேஸ்டியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ இது பண்ணுறதுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் முழு கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு இந்த எண்ணெயில் நல்லா வதக்கிக்கோங்க. கூட 3 பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி மாதிரி நல்லா வதங்கி வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு 1/4 கப் அளவுக்கு புதினா இலை வந்து சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டே சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இந்த வெங்காயம் புதினா இலையையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு 1/4 கப் அளவுக்கு மல்லித்தழை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கு அப்புறமா 2 தக்காளியை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ தக்காளியையும் சேர்த்துட்டு தக்காளி புதினா எல்லாத்தையும் நல்லா ஒன் டைம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துருக்கேன். அடுத்து ஒரு 1/4 கப் அளவுக்கு தயிர் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்து இதுக்கு மசாலா சேர்த்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு இந்த ஆயிலில் நல்லா குக் பண்ணிக்கோங்க. அடுத்து இப்போ வந்து ஒரு கப் அளவுக்கு ஊற வச்ச kondakadalai வந்து எடுத்திருக்கேன். இதை நல்லா ஊற வச்சுட்டு இப்போ இதையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு காலிஃப்ளவர் வந்து எடுத்திருக்கேன். அதையும் இதோடு சேர்த்து நல்லா ஒன் டைம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த மசாலா எல்லாம் எல்லா இடத்துலையும் பிடிக்கணும். அடுத்து இதுக்கு 2 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துடலாம். 1.5 கப்பு அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வர்றது. இந்த ஸ்டேஜில் 1 மணி நேரம் நல்லா ஊற வச்ச அரிசி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து மூடி போட்டு குக் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் லாஸ்ட்டாக ஆஃப் லெமன் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி வச்சு விசில் வச்சுருங்க. இதுக்கு ஒரு 3 விசில் மட்டும் வச்சாலே போதும், நம்மளுக்கு ரைஸ் வந்து ரெடி ஆயிரும். ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாம். kondakadalai, காலிஃப்ளவர் அதெல்லாம் சேர்த்துருக்கறனால நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பார்த்திங்க அப்படின்னா விசில் எல்லாம் போய் நல்லா ரெடி ஆனதுக்கப்புறமா குக்கர் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ அருமையான kondakadalai cauliflower rice வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ இதை வந்து ஒன் டைம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சாதம் எல்லாம் நல்லா ஒட்டாமல் நல்லா வந்திருக்குது, நல்லா உதிரியாக வந்திருக்குது. இப்போ வந்து இதை நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவும் அருமையான kondakadalai cauliflower rice வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.